இன்று நாம் காணவிருக்கும் கோயில் பெரியநாயகி சமேத அரியநாத சுவாமி கோயில். இக்கோயில் நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே அரிகேசவநல்லூரில் அமைந்துள்ளது. சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலில் சிவலிங்கம் குபேரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபட்டதாகும். இக்கோயில் கருவறை சுவர்களில் பல கல்வெட்டுகள் உள்ளன. கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கூன்பாண்டியன் என்று அழைக்கப்படும் நின்றசீர் நெடுமாற பாண்டியனால் இந்த கோவில் கட்டப்பட்டது. அவர் அரிகேசரி பரங்குச மாறவர்மன் என்றும் அழைக்கப்பட்டார். இவரது பெயராலேயே இக்கிராமம் அரிகேசவநல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயில் அரிகேசவ ஈஸ்வரமுடையார் சிவன் கோவில் என்று கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 12 முதல் 13ஆம் நூற்றாண்டுகளில் முதல் சடையவர்மன் குலசேகர பாண்டியனால் இக்கோயில் புதுப்பிக்கப்பட்டது. கோயில் கிழக்கு நோக்கிய கோயிலாகும். அம்மன் சந்நிதி கிழக்கு நோக்கிய தனி சந்நிதியாக உள்ளது. 2007ஆம் ஆண்டு வளாகத்தில் இருந்து புதைக்கப்பட்ட குபேரனின் சிலை மீட்கப்பட்டு மகா மண்டபத்தின் நுழைவாயிலுக்கு வெளியே தனியாக நிறுவப்பட்டுள்ளது. இக்குபேரனை வழிபட்டால் கடன் பிரச்சனை தீர்ந்து சகல செல்வங்களும் சேரும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி மேதா தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இக்கோவில் பஞ்ச தட்சிணாமூர்த்தி ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் சனி பகவானின் துணைவியான ஜேஷ்டாதேவிக்கு தனி சந்நிதி உள்ளது. ஜேஷ்டாதேவி மாந்தன் அல்லது குளிகன் மற்றும் மாந்தி ஆகிய தனது இரு குழந்தைகளுடன் அருள்பாலிக்கிறார். இவர் பக்தர்களின் துயரங்களை போக்கி மகிழ்ச்சியை அருள்கிறார். ஜேஷ்டாதேவியை வழிபடுவதன் மூலம் திருமணம் மற்றும் குழந்தை பிறப்பில் உள்ள தடைகள், ஏவல், பில்லி, சூனியம், வியாபார தடைகள் போன்றவற்றிலிருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை. மேலும் இக்கோயிலில் முக்கூர்ணி ராஜகணபதி, ஸ்வரதேவர், சப்தமாதர், செல்வ விநாயகர், காசி விஸ்வநாதர், குபேரலிங்கம், பைரவர், நவகிரகம், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் ஆகிய சிலைகளும் உள்ளன.